கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி கமல்ஹாசனிடம் கேள்வி எழுப்புகிறார். நீங்கள் என்ன வரலாற்று ஆய்வாளரா, மொழியியல் வல்லுநரா என்று. மேலும் மன்னிப்பு கேட்டிருந்தால் இந்த பிரச்சனை முடியுமல்லவா என்கிறார். இது ஒரு நீதிபதியின் வார்த்தையா இல்லை ஒரு கன்னட மொழியாளரின் வார்த்தையா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீதிபதியாக இருக்கும்போது நீதி பேச வேண்டும், மொழி சார்பு அல்ல. ஆனால் இங்கு அவர் ஒரு கன்னடராக பேசுகிறார். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் கர்நாடகாவில் நீதியும் இப்போது தமிழர்களுக்கு மறுக்கப்படுகிறது. இதுதான் உண்மை. கர்நாடகாவில் காங்கிரஸ் முதல் பாஜக வரை அனைத்து கட்சிகளும் கமலஹாசனை குற்றவாளியாக்கும் முயற்சியில் உள்ளனர். இது தமிழர்களை மதிக்காத ஒரு மனநிலையை காட்டுகிறது. தமிழர்கள் இவ்வளவு நாள் எந்த ஒரு மொழி படங்களையும் விரோத மனநிலையில் பார்க்கவில்லை. KGF, Kantara போன்ற கன்னட படங்கள் தமிழ்நாட்டில் 100 கோடிகளையும் கடந்துள்ளன. இதை நாம் ஏற்க முடியாது. கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் பேசியது வரலாற்று உண்மை. இந்த படத்திற்கு கர்நாடகத்தில் தடை என்றால் எதிர்வினை தமிழ்நாட்டில் தெளிவாக இருக்க வேண்டும். இனிமேல் தமிழ்நாட்டில் எந்த கன்னட படமும் திரையிடக்கூடாது என்று தீர்மானிக்க கூட தமிழர்கள் தயங்கக்கூடாது. இது ஒரு திரைப்பட விவகாரம் அல்ல, இது தமிழர் மரியாதையை குறைக்கும் முயற்சி. தமிழன் பேசும்போது அவருக்கு நீதி மறுக்கப்படும் என்றால் அதை பார்த்து கொண்டு நாம் அமைதியாக இருக்கக்கூடாது என்று அண்ணன் வேல்முருகன் கூறுகிறார். மன்னிப்பு கேட்க வேண்டியது கமலஹாசன் அல்ல, மன்னிப்பு கேட்க வேண்டியது வரலாற்றை மாற்றுபவர்கள். ஒரு மொழியின் வரலாற்றை உண்மையாக சொன்னதற்காக இந்த தண்டனை தேவையா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.